கூடிய சீக்கிரத்துல RedAlert அப்படின்னு நம்ம கேள்விப்பட போறோம். மழை வாய்ப்பும் பயங்கரமா இருக்க போது. எந்தெந்த மாவட்டங்கள் உஷார் நிலையில இருக்கணும், இந்த கோடை காலத்தில் வரக்கூடிய மழை பொழிவு எந்த அளவிற்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். தயவு செஞ்சு கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேளுங்க. ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் கேட்டு போகாதீங்க. அப்பதான் உங்க மாவட்டங்கள் நம்ம சொல்லியிருக்கிறது உங்களுக்கு தெரிய வரும். எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் அடுத்து வரக்கூடிய நாட்கள் பெருமழையிலேருந்து தப்பிக்க முடியும். ஒவ்வொரு நாளும் இந்த மழை வாய்ப்புகள் பத்தி நம்ம பேசிக்கிட்டு தான் இருக்கோம். உங்களுடைய கமெண்ட் செக்ஷன்ல நீங்க கொடுத்த கேள்விகளுக்கு நம்ம பதில் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். தொடர்ந்து நம்ம பார்க்கலாம் எந்தெந்த மாவட்டத்தில் இனி வரும் நாட்கள்ல மழை வாய்ப்பு இருக்கும்னு சொல்லிட்டு. இந்த வெள்ள அபாயம்லாம் இருக்குமா தமிழ்நாட்டுல? உறுதியா இருக்கு. அதி கனமழை கண்டிப்பா இருக்கு. அதுவும் எந்த தேதியில அப்படிங்கிறத மிக தெளிவா பார்க்கலாம். ஒவ்வொரு மாவட்டமா சொல்லுவோம். அந்த ஒவ்வொரு மாவட்டமா இப்ப சொல்லும் போது அந்தந்த மாவட்டத்துல உங்களுக்கு தேதிகள் இப்போ அறிவிக்கப்படும். அந்த தேதிகள்ல நீங்க எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. முதலாவதாக நம்ம கடலோர மாவட்டங்கள், மழை பெய்யாத பகுதிகள், சரிவர மழை பெய்யாத இடங்களை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் ஏற்கனவே மழை பெய்த பகுதிகளை குறித்து நம்ம பேசலாம். இப்போ சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள் வானம் அவ்வப்போது மேகமூட்டமா இருக்கு, மழை வருவது போல இருக்கு. ஆனா எங்களுக்கு சரியா மழை இல்லைன்னு சொல்லியிருக்கீங்க. உங்க பகுதிகள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். இனி வரும் நாட்களில் லேசானது முதல் மிதமான மழை, அவ்வப்போது மழை பகுதியா இருக்கும். ஒரே நேரத்துல மாவட்டம் முழுவதும் கனமழை அப்படிங்கிறத விட ஒரு சில இடங்கள்ல பரவலாக நமக்கு மழை பொழிய ஆரம்பிச்சிரும். இதுவரைக்கும் உங்களுக்கு வானம் மேகமூட்டமா இருந்திருக்கலாம், மழை வருவது போல இருந்து மழை வராம இருந்திருக்கலாம். ஆனா கண்டிப்பா இனி வரக்கூடிய நாட்கள் ரொம்ப எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. விட்டு விட்டு அவ்வப்போது மிதமானதுல இருந்து கனமழை வரும். இந்த மிக கனமழையெல்லாம் நாங்க பார்க்க முடியாதா? ஒரு பத்து சென்டிமீட்டர்லாம் எங்களுக்கு மழை வராதா சென்னையில? வெறும் ஒரு சென்டிமீட்டர் அல்லது இரண்டு சென்டிமீட்டர் மட்டும் மழை வந்தா இதை வச்சு நாங்க என்ன பண்றது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா உங்களுக்கு வந்து மிக கனமழைங்கிறது மே இருபத்தஞ்சாம் தேதியிலிருந்து மே முப்பத்தொன்னாம் தேதிக்குள்ள இந்த தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது ஆரம்பிச்சிரும் சென்னையில. கன முதல் மிக கனமழை மே இறுதியில பரவலாக நமக்கு அதிகரிக்க தொடங்கிரும். குறிப்பாக கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் டெல்டா மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களிலும் பல இடங்களிலும் பரவலான மழை பொழிவு அப்படிங்கிறது அதிகரிக்க தொடங்கும். தமிழ்நாட்டுல பல்வேறு மாவட்டத்தில் மீண்டும் கனமழைங்கிறது வெளுத்து வாங்கும். இதுவரைக்கும் மழை பெய்த பகுதிகளாக இருந்தாலும் மழை பெய்யாத பகுதிகளாக இருந்தாலும் மீண்டும் கனமழை அப்படிங்கிறது வெளுத்து வாங்கி விட்டுரும். இந்த மிக கனமழை மற்றும் அதி கனமழையெல்லாம் எப்போ ரொம்ப தீவிரமா இருக்கும்னா இந்த மாத இறுதியில கடைசி பத்து நாட்கள். இன்னும் சொல்லணும் அப்படின்னா மே இருபதாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி இந்த காலகட்டங்கள்ல இன்னும் தீவிரமான மழையெல்லாம் பயங்கரமாக பதிவாகும். எந்தெந்த மாவட்டங்கள் அதிகம் பாதிக்கும் அப்படிங்கிறத நம்ம முக்கியமா பார்க்கணும். மிக கனமழை அதி கனமழைன்னு சொல்றோம். எல்லாருமே என்ன நினைச்சிடுறாங்க அப்படின்னா, ஓ தமிழ்நாட்டுல எல்லா மாவட்டமும் வெள்ளம் வரப்போகுது போல இருக்கு அப்படின்னு நினைச்சிடுறீங்க. அப்படிலாம் கிடையாது. எல்லா மாவட்டத்திற்கும்லாம் வந்து வெள்ளம் வராது. ஓரிரு மாவட்டங்கள்ல மிக கடுமையான மழை பொழிவு வரும் நாட்கள்ல அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. எந்தெந்த மாவட்டங்கள் அதி கனமழை எப்போ எந்த தேதியில எந்த மாவட்டத்துல வருங்கிறத தெளிவா சொல்ல போறோம்.
கன்னியாகுமரி, தேனி, தென்காசி, திருநெல்வேலி இந்த நான்கு மாவட்டத்திலும் மே பதினாறாம் தேதியிலிருந்து படிப்படியாக ஒரு தீவிரமான மழை பொழிவெல்லாம் பயங்கரமா இருக்கும். கொஞ்சம் உஷாரா இருந்துக்கோங்க. அதுல முக்கியமா கன்னியாகுமரி மாவட்டங்கள் பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்கு. கன்னியாகுமரி மாவட்டத்துல வரக்கூடிய இந்த மே கடைசி பத்து நாளும் அந்த மழையினுடைய தாக்கம் ரொம்ப அதிகமா இருக்கு. மழையினுடைய தீவிரம் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. அப்படிங்கிறதுனால பல இடங்கள்ல பதினைந்துல இருந்து இருபது சென்டிமீட்டர் வரைக்கும் நமக்கு மழை பொழிவுகள் அதிகம் எதிர்பார்க்கப்படுது. கன்னியாகுமரியினுடைய மேற்கு பகுதிகள் கொளச்சல், இரணியல், புத்தன் அணை, பேச்சிப்பாறை, சிவலோகம், கன்னிமார், புத்தன் அணை போன்ற பகுதிகள், இன்னும் கன்னியாகுமரி மாவட்டத்துல இன்னும் என்னென்ன பகுதிகள், திற்பரப்பு அணை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் என பல்வேறு இடங்கள்ல கன்னியாகுமரி மாவட்டத்துல கடும் வெள்ளம் மீண்டுமாய் நம்ம பார்க்க போறோம். கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பதாக கன்னியாகுமரியெல்லாம் பயங்கரமா வெள்ளத்துல பாதித்ததை பார்த்தோம். அதே போலவே சீக்கிரமாக இந்த தீவிரமான மழையானது கன்னியாகுமரியில உறுதியா இருக்கு. தேனி, தென்காசி, திருநெல்வேலி இந்த மூன்று மாவட்டமும் எப்படி அப்படின்னா மே பதினாறாம் தேதியிலிருந்து பெரும்பாலும் கனமழையா இருக்கும். ஓரிரு இடங்கள்ல மிக கனமழைக்கான வாய்ப்பும் இருக்கு. சற்று பாதிக்கப்படும். திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சேரன் மகாதேவி, அம்பாசமுத்திரம்லாம் அதிகம் பாதிப்புகள் உறுதியா இருக்கு. இப்பவே நீங்க வந்து உஷாராயிக்கோங்க. உங்களை வந்து தயார் நிலையில வைத்துக் கொள்ளுங்க. எப்படிப்பட்ட மழை வந்தாலும் நீங்க அதை எதிர்கொள்ள தயாராக இருங்க அப்படிங்கிறதுக்காக தான் முன்கூட்டியே உங்களுக்கு அறிவிப்புல நம்ம தெளிவா சொல்லிட்டோம் எந்தெந்த மாவட்டங்கள் அதிகம் பாதிப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு. அப்ப என்ன நான்கு மா நான்கு மாவட்டங்கள்ல மட்டும்தான் மழை வருமா, அப்ப மற்ற மாவட்டங்கள்லாம் எங்களுக்கு மழை கிடையாதா அப்படின்னா நான்கு மாவட்டங்கள்ல பாதிப்புகள் சற்று அதிகம். மற்ற மாவட்டங்கள்ல கனமழை மட்டும் எதிர்பாருங்க. உள் மாவட்டங்கள் அப்புறம் தென் மாவட்டங்கள்லாம் பரவலான கனமழை மட்டும் பதிவாகும். வட தமிழக கடலோர மற்றும் டெல்டா பகுதிகள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி, தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் படிப்படியாக மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். அதுல திருச்சி, புதுக்கோட்டையில தொடர்ந்து கனமழைக்கான வாய்ப்புகள் இனி வரும் நாட்களில் எதிர்பார்க்கலாம். கமெண்ட்ஸ்ல போட்டிருந்தீங்க திருச்சியில நல்ல மழை வந்து பதிவாகியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தெரியப்படுத்தியிருந்தீங்க. அதே போல கள்ளக்குறிச்சி, கள்ளக்குறிச்சியிலிருந்து நம்ம சேலம் போற வழிகள்லாம் நமக்கு பரவலாக மழை வாய்ப்பு இருக்கும். திருச்சி, புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள் அரிமளம், பொன்னமராவதி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், ஆவுடையார் கோயில்லாம் மழை வாய்ப்புகள் இருக்கு. புதுக்கோட்டை மாவட்டத்தில் தொடர்ந்து எதிர்பாருங்க. தஞ்சை, நாகை, அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறையில அவ்வப்போது மேகக்கூட்டங்கள் அதிகமாக வருவது போல இருக்கும். ஆனால் சரியா நமக்கு மழை கிடைச்சிருக்காது. விரைவில் நமக்கு மழை தீவிரம் இந்த பகுதிகளுக்கும் டெல்டா மாவட்டத்திற்கும் கண்டிப்பாக மழை உண்டு. எச்சரிக்கையாக இருங்க. அடுத்து வரும் நாட்கள் தான் இந்த மழை வாய்ப்புகள் மேலும் அதிகரிக்கும். வட தமிழக உள் மாவட்டங்கள் பற்றி நாங்கள் பேசிதாங்க ஆகணும். ஏன்னா சேலம், கரூர், நாமக்கல்ல அவ்வப்போது மழை நல்லா இருக்கு, அதுக்கப்புறம் மறுபடியும் எங்களுக்கு மழை சரியா வர்றதில்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. தினமும் எங்களுக்கு கனமழை வருமா சேலம் மாவட்டத்தில் அப்படின்னா மே பதினாறாம் தேதியிலிருந்து உங்களுக்கு தினமும் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. இப்போ நமக்கு விட்டு விட்டு சில இடங்கள்ல மட்டும்தான் மழை பெய்யும். மே பதினாறாம் தேதியிலிருந்து சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு மாவட்டத்தில் மழை வாய்ப்புகள் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் எதிர்பார்க்க முடியும். சொல்லக்கூடிய தேதியை மறக்காம குறிச்சிக்கோங்க. நிறைய பேர் சொல்ற தேதியை மட்டும் விட்டுறீங்க, மழையை மட்டும் பிடிச்சிக்கிறீங்க, அதுக்கப்புறம் மழையே வரமாட்டேங்குது. நீங்க இப்படிதான் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, மழை மட்டும் எங்க வரவே மாட்டேங்குதுன்னு சொல்றீங்க.
எந்த தேதியில மழை வருங்கிறத தெளிவா கேட்டுட்டு அந்த நாள்ல எதிர்பாருங்க. கண்டிப்பா அந்த நாள்ல இருந்து மழை வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகரிக்கும். கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டத்துல வெயிலுடைய தாக்கம்லாம் இப்போ எங்களுக்கு வந்து கணிசமா குறைஞ்சிருக்கு. சில நேரங்கள்ல எங்களுக்கு வானம் மேகமூட்டமாகவும் இருக்கு அப்படின்லாம் நீங்க போட்டிருந்தீங்க கமெண்ட்ல. மழை தீவிரம் அதிகரிக்கும். கனமழைக்கான வாய்ப்புகள் இனி வரும் நாட்கள்ல மேலும் எதிர்பார்க்கலாம். அதனால கவலைப்பட தேவையில்ல. மார்ச், ஏப்ரல் மாதிரி நீங்க பயப்பட தேவையில்ல. மார்ச், ஏப்ரல்ல நமக்கு பெரிதளவுல மழை எதுவும் இல்லை. ஆனா இந்த மே மாதங்களும் அதே போல இருக்காது. நிறைய இடத்துல மழை வர தொடங்கிரும் உள் மாவட்டத்துல. அடுத்ததாக தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் இனி வரும் நாட்களில் தினமும் கனமழை பதிவாகும். அதுதாங்க நாங்க சொல்லிட்டே இருக்கிறோம். தென் மாவட்டத்துல தினமும் கனமழை மே பதினாறாம் தேதியிலிருந்து மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலியில விட்டு விட்டு பரவலாக கனமழை அப்படிங்கிறது தீவிரமாக தொடங்கிரும். தினமும் கனமழை வர வாய்ப்பு இருக்கு. இனிமே தென் மாவட்டத்துல ஒவ்வொரு நாளும் எப்படி நமக்கு ஒவ்வொரு நாளும் பகல் நேரங்களில் வெயில் அப்படிங்கிறது வந்துகிட்டு இருக்கோ, அதே போல ஒவ்வொரு நாளும் இரவு நேரத்துல நமக்கு கனமழை அப்படிங்கிறதையும் பார்க்க போறோம் தென் மாவட்டத்துல. காற்றுடன் கூடிய கனமழை வருமா அப்படின்னா கேட்டிருந்தீங்க. காற்று வந்து ஓரளவு குறைவாக தான் இருக்கும். ஆனால் ஆலங்கட்டி மழையெல்லாம் நம்ம நிறைய எதிர்பார்க்கலாம். இனிமே வரும் நாட்கள்ல ஆலங்கட்டி மழை பொழிவுகள் தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. நான் அதனால பல பகுதிகளில் எங்களுக்கு ஐஸ் மழை வந்துச்சு அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல போட்டிருந்தீங்க. அதுதான் ஆலங்கட்டி மழை பொழிவுகள் இந்த கோடை காலத்துல அதிகம் எதிர்பார்க்க முடியும். மாலை நேரங்களில் நல்ல ஒரு மழை பொழிவுகள் தென் மாவட்டத்திலையும் மேற்கு தொடர்ச்சியிலையும் எதிர்பார்க்கலாம். ஒவ்வொரு மாவட்ட வாரியா நம்ம மிக தெளிவாக சொல்லியிருக்கிறோம். தமிழ்நாட்டில் எந்த அளவிற்கு வெயிலுடைய தாக்கம் ரொம்ப கடுமையா இருந்துச்சோ, எந்தெந்த பகுதிகளில் நாற்பதுலேருந்து நாற்பத்தாறு நாற்பத்தி நான்கு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பம் கடுமையாக இருந்துச்சோ, அதே அளவிற்கு மழை பொழிவும் ரொம்ப கடுமையாக இருக்கும். எப்படி நம்ம இத்தனை நாட்கள் வெயிலை வந்து எதிர்கொண்டோமோ, இனி வரக்கூடிய நாட்களில் மழை எதிர்கொள்ள தயாராக இருங்க. எந்தெந்த மாவட்டங்கள் வெள்ளம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் ஒரு நான்கு மாவட்டங்கள் ஒரு பட்டியலை போட்டோம். அதில் முக்கியமாக கன்னியாகுமரிகள் அதிக பாதிப்புகளை சந்திக்கலாம் என எதிர்பார்ப்புகள் இருக்குது. தொடர்ந்து இனி இனி வரக்கூடிய நாட்களில் அதிக மழை பொழிவு தமிழ்நாட்டில் பதிவாகும். லைக் பண்ணுங்க, மறக்காம எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப் சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் எந்தெந்த தேதியில மழை வருங்கிற தகவல் உங்களுக்கு தெரிய வரும்.